தர்மபுரம் ஆதீனத்தின் 27வது மடாதிபதியாக ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் பதவியேற்ற ஞானபீட 5ஆம் ஆண்டை முன்னிட்டு தர்மபுரம் ஆதீனத்தில் ஞான கொலு காட்சி மற்றும் ஞானபீடத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்த தருமபுரத்தில் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பழமையான சைவ ஆதீன திருமடம் அமைந்துள்ளது. இந்த ஆதீனத்தின் கட்டுப்பாட்டில் திருக்கடையூர் வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி சட்டநாதர் ஆலயம் உள்ளிட்ட 27 புகழ்பெற்ற பாடல் பெற்ற திருத்தலங்கள் அமைந்துள்ளது. ஆதீனத்தின் 27வது மடாதிபதியாக ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் 2019ஆம் ஆண்டு பதவியேற்றார். அவர் பதவியேற்று 5ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ஞான பீட ரேகன விழா நேற்று ஆதீன திருமடம் மற்றும் ஆலயத்தில் நடைபெற்றது. இதனை ஒட்டி சிறப்பு ருத்ர யாகம் செய்யப்பட்டு மகா தீபார்த்தனை நடைபெற்றது. தொடர்ந்து தருமபுர ஆதீன குருமகா சன்னிதானம் ஞான பீடத்திற்கு சிறப்பு ஆராதனைகள் செய்து மகா தீபார்த்தனை காட்டினார். தொடர்ந்து பீடத்தில் அமர்ந்து ஞான கொலுக்காட்சி மற்றும் பக்தர்களுக்கு அருளாசி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தருமபுரம் ஆதீன மடத்தில் மதுரை சிதம்பரம், திருக்கடையூர் வைத்தீஸ்வரன் கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களிலிருந்து பிரசாதங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏராளமான நிகழ்ச்சியில் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.